ஓமலூரில் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்களை வழங்கிய பேரூராட்சி தலைவர். எழுபது வயதிற்கு மேற்பட்ட வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களது வீடுகளுக்கே நேரடியாக சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இத்திட்டத்தின் துவக்க விழா நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் இந்த மகத்தான திட்டத்தை பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் இன்று துவங்கி வைத்தார். இதில் பேரூராட்சி தலைவரின் முன்னிலையில் நியாய விலை கடைகளில் இருந்து குடிமைப் பொருட்கள் வண்டிகளில் ஏற்றப்பட்டு நியாய விலை கடை விற்பனையாளர் மற்றும் உதவியாளர்கள் விரல் ரேகை பதியும் கருவி, எடை இயந்திரம் இவற்றுடன் ஒவ்வொரு வார்டாக சென்று கணக்கீடு செய்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் எழுபது வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கே நேரடியாக சென்று அரிசி, சர்க்கரை, பருப்பு, எண்ணெய், கோதுமை உள்ளிட்ட குடிமைப் பொருட்களை வழங்கினர். மேலும் பொருட்கள் வழங்கிய ரசீது பயனாளிகளுக்கு உடனடியாக கொடுக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் இந்த திட்டம் பொதுமக்களிடம் பெரிதும் வரவேற்பு பெற்றது. இந்நிகழ்வில் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் செல்வராணி, துணைத் தலைவர் புஷ்பா, கவுன்சிலர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் பங்கேற்ற திமுக பேரூர் செயலாளர் ரவிச்சந்திரன் பிரகாஷ், கே ஆர் மகேந்திரன், வாசுதேவன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு உதவியதுடன் இத்திட்டத்தினை வரவேற்று பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர்.
நான் ரெண்டு மூணு பேரை பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ.